19 லட்சத்தில் ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இது ஓட்டு வீடு. இந்த வீடு வந்து தாராபுரத்துலேருந்து 10 கிலோமீட்டர் ட்ராவலில் THOPPAMPATTI கிராமத்தில் லொக்கேட்டாக இருக்குது. மொத்தம் வந்து 4.75 சென்ட்டுங்க. கிழக்கு வாசல் பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த வீடு போக இந்த வீட்டு தெற்கு சைடில் கொஞ்சம் இடம் இருக்குது. இந்த இடத்துல ஒரு செட் மாதிரி போட்டிருக்காங்க. நீங்கள் இதை ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். அக்னி மூலத்தில் பாத்ரூமே தண்ணி அடுப்பு இருக்குது. இந்த வீட்டு காலி இடத்துல வேப்ப மரம், காய் காய்க்கிற மாதிரி தென்னை மரம் இருக்குது. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 ரூம் இருக்குங்க. வெளியே உட்காந்து பேசுகிற மாதிரி அழகான தென்னை. இது முதல் ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16. மரங்கள் எல்லாமே தேக்கு, நல்லா ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. சீலிங் ஃபேன் இருக்குது, EB connection கொடுத்துருக்காங்க. இந்த வெயில் காலத்தில் ஏசி இல்லாமலேயே குளு குளுன்னு தங்குற மாதிரி நல்ல ஓட்டு வீடு. ரெண்டாவது ரூமை கிச்சன் ரூமை யூஸ் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் கிச்சன் ரூம். இது நல்ல தண்ணி பைப் கனெக்ஷன். இதில் உப்பு தண்ணியும் வரும், நல்ல தண்ணியும் வரும். வீட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா வீதி பைப் தனியாக கொடுத்துருக்காங்க. குடியிருப்புகளுக்கு மத்தியில் நல்ல இயற்கையான இடத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இது ஓட்டு வீடு. வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் ஹாலோ பிளாக்கு காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த வீட்டு சுவர்லாம் கல் சுவருங்க. 4.75 Cent இடத்துடன் இந்த வீட்டின் மொத்த விலை 19 லட்சம் மட்டுமே. இந்த வீடு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக ERODE DISTRICT DHARABURAMத்துலேருந்து வந்தால் 10 கிலோமீட்டர், குண்டடத்துலேருந்து 8 கிலோமீட்டரில் இந்த வீடு ரீச் ஆயிடலாம். THOPPAMPATTI GRAMAM என்னும் ஏரியாவில் இந்த வீடு எக்ஸாக்டாக இருக்குது. இந்த வீட்டோட ஓனர் நம்பரை கமெண்ட்ஸில் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.